வணக்கம். தேர்தல் பரபரப்புக்கு மத்தியில் டக்கென முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு போன் போட்ட Soniya gandhi. உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். எதற்காக திடீரென Soniya gandhi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு போன் போட்டார் என்பது பற்றியும், அதற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திருநெல்வேலியில் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வேட்பாளராக களமிறங்குவதால் அங்கே திமுக கூட்டணி பாஜக கூட்டணி இடையே கடுமையான போட்டி ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கியமான பிரம்மாஸ்திரம் ஒன்றை நெல்லையில் கையில் எடுத்துள்ளார். அதாவது கடந்த வாரம்தான் லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பட்டியல் வெளியானது. பாஜக எம்எல்ஏவாக உள்ள நயினார் நாகேந்திரன் அவர்கள் நெல்லை லோக்சபா தேர்தலில் களமிறக்கப்பட்டுள்ளார். அந்த வகையில் நெல்லையில் கொஞ்சம் பாஜகவிற்கு ஆதரவான சூழ்நிலை உள்ளதாக கூறப்படுகிறது. காரணம், அதிமுகவிற்கு எதிராக முக்குலத்தோர் வாக்குகள் திமுகவிற்கு செல்லும். ஆனால் திமுக அங்கே நிற்காமல் Congress கட்சியை களமிறக்கியுள்ளது. இது பாஜகவிற்கு ஆதரவாக மாறும் சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. Congress கட்சி சார்பில் நெல்லை லோக்சபா தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார் ராபர்ட் புரூஸ். வழக்கறிஞரான ராபர்ட் புரூஸ் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அதாவது கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட Congress கட்சியின் மாவட்ட தலைவராக பொறுப்பு வகித்து வருகிறார். நெல்லை தொகுதியில் பெரும்பான்மையாக வசிக்கும் நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் ராபர்ட் புரூஸுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் ராபர்ட் புரூஸ் அவர்கள் வெளியூரால் என்பதால் அவருக்கு உள்ளூர் Congress தலைகள் வேலைகளை பார்ப்பதில்லை என்று சொல்லப்படுகிறது. அத்துடன் திருநெல்வேலியில் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு ஆரம்பத்தில் திமுகவிலிருந்தும் யாரும் உதவி செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் திருநெல்வேலி நிலை நேரடியாக Soniya gandhi அவர்கள் காதுக்கே சென்றுள்ளதாம். இதனால் Soniya gandhi அவர்கள் தரப்பிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் உதவி கேட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது திருநெல்வேலியில் திமுக கட்சியிலிருந்து யாரும் ராபர்ட்டுக்கு வேலை செய்யவில்லை என்று சொல்லியதால் Soniya gandhi அவர்கள் நேரடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொடர்பு கொண்டு பேசியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை தூத்துக்குடியை விட்டுவிட்டு திருநெல்வேலி நோக்கி செல்ல முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தற்போது திருநெல்வேலியில் எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி ராபர்ட் புரூஸ் அவர்களை ஜெயிக்க வைப்பதற்கான வேலைகளை தீவிரமாக நடத்தி கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் Congress உக்கு தொடக்கத்தில் பின்னடைவாக இருந்த திருநெல்வேலியில் தற்போது சூழ்நிலை கொஞ்சம் சாதகமாக மாறியுள்ளது. அந்த வகையில் தற்போது திருநெல்வேலி தொகுதியில் Congress கையே ஓங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த முறை 40க்கு 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற குறிக்கோளோடு செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆங்காங்கே ஏற்படும் உட்கட்சி பூசல்களை கண்டறிந்து உடனடியாக அதற்கு தீர்வு கொடுத்து வரும் இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.